Hi friends, welcome to Jothima family Tamil. என்னங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோடு இன்றைக்கான விலாக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கான vlog ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் புதுசாக வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய டூ டேஸ் ருட்டீன் தாங்க உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அதோட கண்டிப்பாக நீங்கள் தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க. வீடு கட்டும்போது நான் செஞ்ச மிகப்பெரிய அஞ்சு தவறுகள் என்னென்ன அப்படிங்கிறதையும் ஒன் பை ஒன்னாக உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஃப்ரைடே வந்து வீட்டில் வந்து ஆடி வெள்ளிக்கிழமை பூஜை, அதாவது வெள்ளிக்கிழமை அப்படின்றத விட ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை நம்மளோட குலதெய்வத்துக்கு வீட்டில் வந்து பூஜை பண்ணோம் இல்லையா, அந்த பூஜையெல்லாம் வந்து முடிச்சுட்டேன். சனிக்கிழமை வந்து ஊருக்கு கிளம்பிட்டேங்க. தம்பி வீட்டுக்கு தான் வந்திருந்தேன் சென்னைக்கு. அங்கேருந்து இந்த கோவளம் பீச்சுக்கு தான் வந்திருந்தோம். காலையில் ரொம்பவே சூப்பராக இருந்தது. மீனெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு வந்திருந்தோம். ஆனால் மீன் வந்து அதிகமாக எதுவுமே இல்லை. அதனால மீனெல்லாம் எதுவும் வாங்காமல் அப்படியே கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு வெளியே வந்து கருப்பட்டி டீ ரொம்ப சூப்பராக இருந்தது. அதை வந்து குடிச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டோம். ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் வந்து இப்போ தான் டைம் கிடச்சிது. கோவளம் பீச் ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு சில இடங்கள்ல யாருமே வரக்கூடாது அப்படின்னு போட்டிருந்தாங்க. நேற்றுக்கு முந்தின நாள் தான் வந்து ரெண்டு பேர் வந்து அலையில் அடிச்சிட்டு போயிட்டாங்க. அதனால இந்த இடத்துலலாம் யாரும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அங்கே வார்ன் பண்ணிகிட்டே இருந்தாங்க. வாலண்டியர்ஸ்லாம் இருந்தாங்க. அப்படியே காலையில் சன்ரைஸ் பார்க்கலான்னு நினச்சோம். ஆனால் வந்து நாங்கள் போகிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா சூரிய உதயம் வந்து வந்துருச்சு. அதனால அப்படியே பார்த்துட்டு கொஞ்ச நேரம் டைம் பாஸ் பண்ணிவிட்டு மீனெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டோம். கடம்பா வந்து வாங்கலான்னு நினச்சோம். ஆனால் ரேட் ரொம்ப அதிகமாக சொன்னாங்க. ரொம்ப சின்னதாக தான் இருந்தது. அதனால வேணான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சுங்க. அதோட வீட்டுக்கு போனதும் சிம்பிளாக மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு தோசை ஊற்றிட்டு தேங்காய் சட்னி வந்து ரெடி பண்ணியாச்சுங்க. தம்பி ஒய்ஃப் வந்து சூப்பராக பிரியாணி எல்லாம் பண்ணியிருந்தாங்க. Mutton biryani, chicken sixty five பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து முட்டை அவிச்சிட்டு ரைத்தா பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. அதெல்லாம் நான் வீடியோ எடுக்கவே இல்லை. அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணி பேசிட்டு அப்படியே வந்து நான் வீடியோ எடுக்கவே மறந்துட்டேங்க. அதுக்கப்புறம் அன்றைக்கி ஈவினிங் நாங்கள் அங்கேருந்து கிளம்பி வந்துட்டோம். கிளம்பி வந்து வீடு வீட்டுக்கு வர்றதுக்கு நைன் தேர்ட்டி போல் ஆயிடுச்சு. இது மண்டே மார்னிங்க. மண்டே மார்னிங் காலையில் எல்லாருமே ஸ்கூலுக்கு கிளம்பணும். பாப்பாவும் காலேஜ் போயிடுவா, நானும் கிளம்பணும். மகா அப்பாவும் காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா டியூட்டி கிளம்பிடுவாருங்க. எல்லாரையும் பேக் பண்ணி அனுப்பிட்டு நானும் கிளம்புனோம். இதுக்கிடையில் கிச்சனில் வந்து மணி பிளான்ட் வச்சுருந்தேன். அது வந்து நம்மளோட தண்ணி வந்து சால்ட் வாட்டர் அப்படிங்கிறதுனால அந்த செடி வந்து நல்லா வந்து வளரவே மாட்டேங்குது. அப்பப்போ வீணாக போயிடுது. அதனால கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக வேறு பிளான்ட் வைக்கலான்னு சொல்லிட்டு வேறு பிளான்ட்டெல்லாம் கட்டிங் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்பா வந்து காலையில் எனக்கு வந்து டிஃபன் அரிசியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு போனார். அதோட டிஃபன் மாவும் ஆட்டி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. காலையில் அதனால் தோசை ஊற்றிப்பேன். அம்மா வந்து எனக்கு தோசைக்கெல்லாம் வந்து மாவெல்லாம் அரைக்க விட மாட்டாங்க. கொஞ்சம் வந்து நானே அரைச்சி கொடுத்துட்றேம்மா, நீ வந்து அது எப்போ ஊற வச்சு கொ கொண்டு போய் ஆட்டிட்டு வரணுன்னா கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து ஆட்டி கரெக்டாக கொடுத்துருவாங்க. அப்பா எடுத்துகிட்டு வந்து காலையிலேயே கொடுத்துட்டு போயிடுவார். ஒரு ரெண்டு நாளைக்கு எனக்கு வந்து அது மேனேஜ் பண்ணிப்பேன். காலையில் சுண்டல், நவதானிய சுண்டல் வந்து நைட்டு ஊற வச்சுட்டு தாங்க படுத்தனே. அதனால் காலையில் நவதானிய சுண்டல் பண்ணியிருந்தேன் இல்லைங்களா, அந்த தண்ணியை வச்சே வந்து ரசம் பண்ணியாச்சு. அதோட சேனக்கிழங்கு அதிகமாக இருந்தது, அதனால் சேனக்கிழங்கு ஃப்ரை பண்ணிட்டேன். காலையில் தோசை ஊற்றிக்கிட்டேங்க. இதுதான் வந்து மார்னிங் அண்ட் மதியம் லஞ்சுக்கு உண்டான ஃபுல்லாக ரெசிப்பியும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். கிச்சனில் மணி பிளான்ட்டுக்கு பதிலாக வந்து இந்த பிளான்ட்டு தாங்க வச்சுருக்கேன். இந்த பிளான்ட்டோட நேம் வந்து எனக்கு தெரியல, ஆனால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. இதோட லீவ்ஸ் எல்லாம் கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப திக்காக இருக்கும் அந்த லீவ்ஸ் எல்லாம். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த பிளான்ட்டோட நேம் என்னன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். கொள்ளு ரசம் பண்ணியிருந்தேங்க. அந்த கொள்ளோட வாசனை வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. கொள்ளு ரசம் பண்ணியாச்சு. அந்த பிளான்ட் இன்னும் கொஞ்சம் கட் பண்ணி இந்த பெரிய கண்டெய்னரில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. தண்ணியில் போட்டு வச்சாவே அவ்வளோ நல்லாயிருக்கு. கோவளம் பீச்சுக்கு போனோம் இல்லைங்களா, அப்போ தான் வந்து இந்த கிளிப்பிங்ஸ் எல்லாம் எடுத்தோமே. தம்பி ஒய்ஃப் தான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதனால் வந்து அவங்கள வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்க முடியல. நாங்கள் எல்லோரும் நின்னோம், அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த பிறகு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வந்து பார்த்திங்கன்னா அடம். மகா பாப்பாவுக்கு கொழுக்கட்டைனா ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நாளாக கொழுக்கட்டை செஞ்சு கொடுங்க மம்மி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருக்கா. அதனால் இன்றைக்கி கொழுக்கட்டைக்கான வேலைகள் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேனே. ரசம் கொஞ்சம் இருக்குது. கொழுக்கட்டை சாப்பிட்டாங்க அப்படின்னா தோசைக்கு கூட நாங்கள் ரசம் ஊற்றி சாப்பிட்டு போங்க. எங்களுக்கு அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. இதை சாப்பிட்டா கொஞ்சம் வந்து ஃபில்லிங் ஆயிரும். அதுக்கப்புறம் ஒரு தோசை தான், இல்லைன்னா ஒரு ரெண்டு தோசை சாப்பிடுவாங்க. தேவைப்பட்டால் சாப்பிட்டுட்டு அதுக்கு இந்த ரசமே வச்சுக்கிட்டு சாப்பிட்ருவோம். நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரைஸ் இருந்தது, அதனால் ரசம் சாதம் நைட்டுக்கு சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு விட்டாச்சு. மகா பாப்பா கொஞ்சம் கப் கேக் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. காலையிலே மிக்சிங் எல்லாம் பண்ணிட்டா. ஈவினிங் வந்து ஊற்றி வைக்கிறேம்மா அப்படின்னு சொல்லியிருந்தா. அதுதான் வந்து அவனில் வந்து ஊற்றி வச்சிட்ருக்கா.
சும்மா சொல்லக்கூடாதுங்க, கப் கேக்கும் சரி, அதே மாதிரி கொழுக்கட்டையும் சரி, ரெண்டுமே அவ்வளோ சூப்பராக நல்லா சாஃப்டாக வந்திருந்தது. ரொம்பவே நல்லா இருந்தது. அதுக்குள்ளே ஒரு வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா என்னோடய மொபைலில் வந்து ஃபுல்லாக வந்து சார்ஜ் வந்து இல்லை. அதனால் சார்ஜ் போட வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு.
அதனால தான் இதெல்லாம் எதுவுமே ஷேர் பண்ணிக்க முடியலைங்க. நிறைய பேருக்கு வீடு கட்டுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய ட்ரீமுங்க. அந்த மாதிரி வீடு கட்டும்போது கண்டிப்பாக யாரும் கையில் வந்து காசு லட்சக்கணக்கில் வச்சுக்கிட்டு வீடு கட்ட மாட்டோம். கண்டிப்பாக எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் நிறைய பேர் வந்து லோனை நம்பி தான், நம்ம பேங்க்கில் லோன் வாங்கி தான் வந்து நிறைய பேர் வீடு கட்டுவோம். அப்படி இருக்கிற பட்சத்தில் வீடு கட்டும்போது நான் செஞ்ச அஞ்சு மிகப்பெரிய தவறுகள் என்னென்ன அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு ஒன் நான் செஞ்ச மிகப்பெரிய தவறு என்னென்னா, லோன் வாங்கிட்டேன். கண்டிப்பாக லோன் வாங்கி தான் வீடு கட்டி ஆகணும். பட் லோன் வாங்குறப்ப நாம் வந்து கண்டிப்பாக கேட்கணுங்க, அது வந்து ஃபிக்ஸடாக இல்லை ஃப்ளோட்டிங்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம லோன் வந்து வாங்குகிறோம் அப்படின்னா ஃபிக்ஸடில் இருந்தது அப்படின்னா அப்போ நமக்கு டென் பர்சன்டேஜ் அப்படின்னா நம்மளோட
லோன் க்ளோஸ் ஆகிற வரைக்குமே அதே டென் பர்சன்டேஜ் தான் வந்து இன்ட்ரெஸ்ட் வாங்குவாங்க. பட் ஃப்ளோட்டிங்கில் வாங்கியிருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஆர்பிஐயில் எப்போல்லாம் வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கம்மி பண்ணுறாங்களோ அப்போ எல்லாமே நமக்கும் வந்து ஹவுசிங் லோனுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கம்மியாகுங்க. அப்போ நாம் போயிட்டு பேங்க்கில் நம்ம வந்து ரிட்டனில் ஒரு லெட்டர் எழுதி கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கம்மி பண்ணுவாங்க. சில பேர் வந்து சில பேங்க்கில் வந்து அமௌண்ட் ரேட் கம்மி பண்ணுவாங்க. சில பேங்க்கில் வந்து அந்த பீரியட் இருக்குது இல்லைங்களா, அந்த லோன் அமௌண்ட் கட்டக்கூடிய அந்த பீரியட் வந்து ஒரு ஃபோர் மந்த்தோ ஃபைவ் மந்த்தோ வந்து முன்னாடியே முடிக்கிற மாதிரி அந்த மாதிரி வந்து நம்மளோட டியூரேஷன்லேயும் வந்து கம்மியாகும். அது நம்மளோட சாய்ஸ் தான். சில பேங்க் வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க, இஎம்ஐயில் எனக்கு கம்மி பண்ணிவிடுங்க அப்படின்னா அதுலேயும் வந்து நமக்கு வந்து கம்மி பண்ணி கொடுப்பாங்க. அது பேங்க்கை பொறுத்து. அடுத்து முக்கியமானது, நம்ம லோன் வாங்குவோம். லோன் வாங்குறப்ப நம்ம அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எஸ்டிமேஷன் கொடுப்போம். அதை பொறுத்து தான் வந்து அமௌண்ட் வந்து சேங்ஷன் பண்ணுவாங்க. பட் வந்து லோன் அமௌண்ட் வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் நாம் என்ன நினைப்போம்னா ஒரு பத்து வருஷத்துக்குள்ளேயே நம்மளோட அந்த லோன் வந்து கம்ப்ளீட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஷார்ட் பீரியட்லேயே முடிக்கிற மாதிரி லோனை வந்து அப்ளை பண்ணுவோம். அந்த மாதிரி பண்ணக்கூடாதுங்க. Fifteen to twenty years maximum நம்மளுக்கு வந்து அந்த டியூரேஷன் பீரியட் இருந்தது அப்படின்னா நமக்கு ரொம்பவே பெனிஃபிட் தான். சப்போஸ் நமக்கு லோன் அதிகமாக நமக்கு கிடைக்கிது அப்படின்னா நம்ம வந்து ஓரளவுக்கு அமௌண்ட் வந்து வீடு கட்டிட்டு கொஞ்சம் பேலன்ஸ் இருந்ததுன்னா அதோட கொஞ்சம் அமௌண்ட் வந்து நம்ம ரெடி பண்ணி கூட ஏதாச்சும் வந்து ஒரு ஃப்ளாட்டோ இல்லை அந்த மாதிரி சின்னதாக வந்து ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் இல்லை தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டில் ஏதாச்சும் ஒரு ஃப்ளாட் கூட நம்ம வந்து வாங்கி விட்டுக்கலாம். பட் நாம் வந்து அந்த லோன் அமௌண்ட் வந்து எனக்கு இவ்வளோ வேணாம், ரொம்ப கம்மியாக கொடுத்தா போதும், பத்து வருஷத்தில் முடிக்கணும், அஞ்சு வருஷத்துலேயே முடிச்சுட்டு நான் வெளியே வந்துடணும்னு நினச்சோன்னா நமக்கு வந்து அந்த இஎம்ஐ அமௌண்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அது வந்து நமக்கு ரொம்ப பெரிய பேர்டனாக இருக்கும். லைஃப் ரன் பண்ணவே ரொம்ப கஷ்டமாயிருங்க. அதனால் மேக்ஸிமம் இந்த duration period fifteen to twenty years இருந்தது அப்படின்னா ரொம்பவே நல்லது. ஏன்னா நம்ம நிறைய personal loan, vehicle loan, education லோனுன்னு சொல்லிட்டு நிறைய இருக்குது. பட் எல்லாத்த விட நமக்கு அந்த ஹவுசிங் லோனில் தான் வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ரொம்ப ரொம்ப கம்மிங்க. அதனால் நமக்கு வந்து இதில் இந்த பணத்தில் நாம் வந்து மேக்ஸிமம் வந்து எந்த அளவுக்கு வந்து ரொம்ப அதுக்குள்ளவே பட்ஜெட்குள்ளவே முடிக்க முடியுமோ அதுக்குள்ளே முடிச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. ரொம்ப அதிகமாக வந்து செலவு பண்ணி நமக்கு மட்டும் சில பேர்லாம் வந்து என் நானே கூட எனக்கு மட்டும் வீடு கட்டாமல் ரெண்ட்டு பர்பஸ்க்காக வீடு கட்டினது தான் நான் செஞ்ச மிகப்பெரிய தவறுன்னு சொல்லலாம். ஏன்னா நான் வந்து அப்போ வந்து வீடு கட்டுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி லேக்ஸ் கிட்ட செலவாச்சுங்க. ஆனால் வாங்கினது என்னமோ பேங்க்கில் டுவெண்ட்டி சிக்ஸ் லேக்ஸ் தான். பட் அதுக்கு மேலேயும் வந்து நான் ரொம்ப அதிகமாக செலவு பண்ணி ஒரு ரெண்டு போர்ஷன் வந்து நம்ம வந்து ரெண்ட்டு பர்பஸ்க்காக கட்டலான்னு சொல்லிட்டு திடீர்னு யோசனை பண்ணி தான் கட்டினேனே. பட் வந்து அது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் அப்படிங்கிறது எனக்கு இப்போ தான் தெரியுது. ஏன் நான் இப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ வந்து சிக்ஸ்டீன் லேக்ஸ் எக்ஸ்ட்ரா வந்து நான் இது செலவு பண்ணியிருக்கேன் இல்லையா? அப்போ என் வீட்டுக்கிட்டேயே வந்து ஒரு ஃப்ளாட் வந்து சொல்லியிருந்தாங்க, தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தான் ஸ்கொயர் ஃபீட் வாங்கிருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தேடி வந்து சொன்னாங்க. ஆனால் அப்போதைக்கு என்னால் முடியல. ஆனால் இன்றைக்கி வந்து two thousand five hundred square feet வந்து சொல்கிறாங்க. அப்போ நமக்கு வந்து அந்த ஃப்ளாட்டோட வேல்யூ வந்து அதிகமாச்சு. பட் வந்து ரெண்ட்டுக்காக நான் செலவு பண்ணது வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு எதுக்குமே, அதாவது எப்போவுமே வந்து நம்ம வீடு கட்டணும் அப்படின்னா அது டெப்ரிஷியேஷனில் தான் போகுமே. ஏன்னா அது வருஷம் ஆக ஆக நமக்கு வந்து அந்த பில்டிங்கோட வேல்யூ வந்து கம்மியாக தான் போகுமே. அதனால் என்னோடய அனுபவத்தில் வீடு கட்டுறோன்னா நமக்கு மட்டும்தான் வீடு கட்டணுமே. ரெண்ட்டு பர்பஸ்க்காக வீடு கட்டுறது ரொம்ப பெரிய லாஸுன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் comment பண்ணுங்கள். கையில் அதிகமாக அமௌண்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி ரெண்ட்டுக்கு வந்து நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். பட் வந்து நம்ம லோன் வாங்கி கட்டுறோம் அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து இந்த ரெண்ட்டு பர்பஸ்க்காக வீடு கட்டுறது ரொம்பவே பெரிய லாஸ் தாங்க. இப்போ அந்த ஃப்ளாட்டை சப்போஸ் நான் வாங்கியிருந்தேன் அப்படின்னா அதை சேல் பண்ணியிருந்தா கூட இன்றைக்கி thirty to thirty five lakhs வந்து போயிருக்கும். அப்படியே என்னோடய ஹவுசிங் லோனும் க்ளோஸ் ஆகிருக்கும். இப்போ லோனும் க்ளோஸ் ஆகலை, எனக்கு வீட்டு வாடகையும் வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக வரமாட்டேங்கிறாங்க. ஒரு ஒன் இயர் கிட்ட காலியாக இருந்தது. அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் நிறைய வருது. நான் ஷேர் பண்ண விஷயங்கள் எல்லாமே என்னோடய தனிப்பட்ட அனுபவங்கள் தாங்க. வீடு கட்டின பிறகு என்னோடய அனுபவங்கள் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் comment பண்ணுங்கள். இந்த மூணு விஷயத்தை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா ஹவுசிங் லோன் ரொம்பவே சூப்பருங்க.